அழகு ஆர்ட்ஸ் ஸ்கூல்னு போட்டு ஆர்ட்ஸ் ஸ்கூலாக. Ashoka pillar, four lions, இது நான்கு சிங்கங்கள். ஆன் this Friday யாருமே இல்லை. இவர் யார்? அம்பேத்கரா? இல்லை பேர் எழுதியிருக்க Diwan Bahadur R Subbaraya Naidu. Okay, Diwan Bahadur A Subbaraya Naidu, commissioner, nineteen thirty seven to nineteen fifty. Oh nineteen forty, nineteen thirty seven to nineteen forty, மூணு வருஷமா நாலு வருஷம். Seven eight nine zero. Govinda Pillai art, அவர் தான் ரெடி பண்ணியிருக்கார். தனலக்ஷ்மி ஆர்ட்ஸ் சார்பாக வந்து கோவிந்த பிள்ளை தான் இந்த ஸ்டாச்சு ரெடி பண்ணியிருக்கார். திவான் பகதூர் சுப்பராய நாயுடு. நம்ம இப்போ வந்து லேடி கார்டனில் இருக்கோம். My lady garden. Dhanalakshmi ஆர்ட்ஸோட M கோவிந்துன்றவர் இதை ரெடி பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம பார்க்குறது தான் வந்து நேரு இண்டோர் ஸ்டேடியம். சைட்லேயே இருக்குது, my ladies பார்க்குக்கு சைட்லேயே இருக்குது. உள்ளே ரொம்ப தூரம் போக முடியாதுன்னு நினைக்கிறேன்.
Hall of booking, S D A T hall of புக்கிங்னு ஒரு ஹால் இருக்காங்க. எஸ்டிஏடியா என்னன்னு தெரில, எஸ்டிஏடி மாதிரி தான் இருக்கு. Single stone, I think single stone structure, single stone carving தான் இது.
மழை பெஞ்ச தண்ணி தான் நிற்கிது. நல்ல ஆன்ஷியண்ட்டாக இருக்குது லொக்கேஷன். மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் இருக்கிறதே ஒரு அழகு தான். மெயின்டெனன்ஸ் பண்ணால் அழகெல்லாம் கெட்டுடும், இயற்கை அழகெல்லாம் கெட்டுடும். மெயின்டெனன்ஸே பண்ணாமல் புல்லெல்லாம் வெட்டாமல் அப்புறம் செடிகள்லாம் களையெல்லாம் முளைச்சிருக்கிறதே வந்து ஒரு தனி அழகு தான். நீளமாக ஒரு ஐம்பது மீட்டருக்கு கிராவல் பாத்து போட்டிருக்காங்க. யாரா அதை மூவிஸில் பார்க்குற மாதிரி இருக்குது. எல்லாம் வந்து அப்படியே மூவிஸில் இந்த பழைய மூவிஸ்லாம் வர்ற மாதிரி அந்த மாதிரி இருக்குது. அந்த தூரத்தில் தெரிகிற பில்டிங் தான் வந்து நேரு ஸ்டேடியம். நேரு ஸ்டேடியமுக்கு நேரு இண்டோர் ஸ்டேடியமுக்கு நடுவில் இருக்குது இந்த பார்க். நேரு ஸ்டேடியம். இப்போ பெயிண்டிங் வேறு கலர் பண்ணியிருக்காங்க. முன்னே வேறு கலர் இருந்துச்சு, கிரே கலர் மாதிரி ஏதோ இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ரெட் அண்டு எல்லோ மாதிரி அது மாற்றிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து my ladies garden அப்படின்னு பெரியமேட் கிட்ட இருக்குது. இந்த பார்க் வந்து நூற்றி அறுபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நைன்டீன் ஃபிஃப்டி நைன் சிக்ஸ்டியில் பிளான் பண்ணி நைன்டீன் சிக்ஸ்டி ஒனில் ஓப்பன் பண்ண சாரி எயிட்டீன் சிக்ஸ்டி ஒனில் ஓப்பன் பண்ணது. கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி.
இது பார்த்திங்கன்னா வந்து இப்போ வந்து ஓரளவுக்கு நூற்றி பதினாறு ஏக்கரில் முதல்ல ஆரம்பிச்சது. பட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டேடியம்க்கெலாம் எடுத்துட்டாங்க போல். ஸோ அதனால் இப்போ வந்து கொஞ்சம்தான் இருக்குது. நூற்றி பதினாறு ஏக்கர் மாதிரிலாம் இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. மேபி அப்ராக்சிமேட்டாக சொல்ல முடியாது. இந்த பார்க்கு கூடவே அனெக்ஸாக ஒரு ஜூ ஒன்று இருந்திருக்கு. அதை தான் வந்து இப்போ வண்டலூர் ஜூவுக்கு மாற்றிட்டாங்க. ஓ இங்கே வந்து சின்ன இட ஏரியாவில் இருந்திருக்கும். ஸோ அதை வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் இருக்கிற வண்டலூருக்கு வந்து மாற்றியாச்சு. இங்கேருந்து ஜூவுக்கு வந்து உயிர் காலேஜ்னு பேர். செத்த காலேஜ்னு ஒன்று சொல்லுவாங்க. அது வந்து எக்மோர் மியூசியம். அங்கே எல்லாமே செத்து தான் இருக்கும் இல்லையா? ஸோ உயிர் காலேஜுன்றது தான் இங்கேருந்து கலக்கு எல்லாம் சொல்கிறது இங்கே இருக்கிற மக்கள்.
ட்ரெயின் சுத்தா இல்ல.
இது வந்து my lady பூங்கா பக்கத்தில் இருக்கிற நீச்சல் குளம். ஒரு மணி நேரத்துக்கு நூறுரூவா அப்படின்னு சொல்கிறாங்க.